அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் அனைத்து ராசியினருக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 மாசி மாதம் 29ஆம் நாள் 12/3/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் மேசராசி நேயர்கள் தேவையற்ற ஆசைகளால் தொல்லைப்படுவீர்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து செரிப்ளம். ரிஷபராசியினருக்கு கோபத்தினால் இழப்பு ஏற்படும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஜென்ஷன். மிதுன ராசியினருக்கு பணப்பிரச்சனையிலிருந்து நிம்மதி கிடைக்கும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிக்கரி. கடகராசியினருக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மஸ்டர்ட். சிம்ம ராசியினருக்கு தவறான வழிகள் உங்களுக்கு தோன்றினால் அதில் செல்லாதீர்கள். காலம் மாறும்போது எல்லாம் மாறும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹார்ன்பீம். கன்னி ராசி நேயர்கள் பிறருக்கு உதவி செய்வீர்கள். தொட்டது துலங்கும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். இன்றைய தினம் இரு வேளைகள் இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல பயன்களை காணலாம். துலாம் ராசி நேயர்கள் கடின உழைப்பினால் சோர்வு ஏற்படும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆலிவ். விருச்சிக ராசியினருக்கு சங்கடங்கள் விலகும். தொழிலில் வெற்றி கிடைக்கும். வெர்வைன் எடுத்துக்கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு பாராட்டு நிச்சயம். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது செரட்டோ. மகர ராசியினருக்கு காரியங்கள் தாமதமாவதால் தடுமாற்றம் ஏற்படும். சற்று கூட இருப்பவர்களிடம் கவனத்துடன் இருங்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஸ்கிலாந்திரஸ். கும்பராசியினர்களுக்கு நோய் தொடர்பாக இருந்த அச்சம் விலகும். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து கார்ஸ். மீனராசி நேயர்களுக்கு சகோதரர்களால் சங்கடம் ஏற்படும். குடும்பத்தில் யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று வேதனைப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து அக்ரிமோனி. இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தை நல்ல முறையில் பயனுள்ளதாக கழிக்கலாம். நீங்கள் இந்த மலர் மருந்துகளை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வதுடன் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்கூடாக பலன்கள் தெரியும். நீங்கள் அதிலிருந்து நம்பிக்கையை பெறலாம். உங்களது அனுபவங்களை பகிரலாம். அதன் மூலம் பிறரும் நம்பிக்கையை அடைவார்கள். வாழ்க மகிழ்வுடன்.